Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. தேவைன்னா அதிகமான எண்ணெயும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிடும். மூணு தக்காளி சேர்த்துக்குங்க. நான் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பூண்டை நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். பூண்டு ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு முழு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை சேர்த்துக்குவோம், அடுத்தது உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஃபஸ்ட்டு வதக்குங்க. கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கினா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம முதல்ல கொஞ்சம் அரை ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். இப்போது இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்க்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் கார மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் காய் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு இப்போ கொதிச்சிடுச்சா நம்ம பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதித்து வந்துடுச்சு. இன்னொரு தடவை நம்ம கலரி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடிக்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கலரிட்டே இருப்போம். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்.
ஒயிட் ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாவ், thank you.